திரு டி ஆர் பாலு அவர்கள் நேரடியாக ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கிறாரு, பாருங்க.
சவுண்டு சவுண்டு மேலே மேலே மேலே.
ஆனா கொஞ்சம் மேல தூக்குங்க.
அது பெருமையா தஞ்சை மாவட்டத்துக்கு பெரிய அளவுக்கு வந்து வரலாற்று சிறப்புமிக்க திட்டமாக அந்த திட்டத்தை வந்து யார் யாரு பழனி மாணிக்கமும் டிஆர் பாலு ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைவேற்றணும்னு சொல்லியிருக்காரு. போதுமா? அடுத்தது
அடுத்து அதன் அடிப்படையில புரிந்துணர்வு ஒப்பந்தம் நேரடியாக அன்றைய துணை முதலமைச்சர் தொழில்துறை பொறுப்பு வகிக்கக்கூடிய அந்த அமைச்சராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தத்துக்கு கையெழுத்து போடுறாரு.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க சார்.
அப்படியே
சார் இன்னும் கொஞ்சம் அப் பண்ணுங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க சார்.
இது வந்து ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி பதினொன்று கிரேட் ஈஸ்டர்ன் எனர்ஜி அந்த நிறுவனத்தோட வந்து ஜனவரி மாதம் போடுற ஒப்பந்தம் இது எம்ஓயு. எவ்வளோ பெரிய அந்த புழுகம் ஆகாச புழுகம் ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டை சீரழித்து விவசாய பெருங்குடி மக்களுடைய வாழ்வாதாரத்தை சீரழித்து கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் இப்படி வந்து ஒரு அபாண்டமாக சொல்றது ஏற்றுக்கொள்ள முடியாது.
அது சார்ந்து எப்பயுமே அவங்க திட்டங்கள் நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய வளங்களை கொடுக்கறதும் அதே மாதிரி கச்சத்தீவு தார வார்த்தை இது மாதிரி தாரை வார்த்துருவாங்க. அதை மீட்கிறது அம்மா ஆட்சியும் அண்ணன் எடப்பாடியார் தான் இருக்கிறதுனால அண்ணன் மீட்ட பிறகு அவர்கள் சொல்கிற வார்த்தைகள் இங்க சட்டமன்றத்துல பதிவு செய்திருக்கக்கூடிய வார்த்தைகள்.
இருபது அன்று தலைவாசலில் நடந்த கால்நடை பூங்கா நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியமாக காவிரி டெல்டா பகுதி விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டும் தமிழ்நாட்டின் உணவு பாதுகாப்பினையும் உறுதிப்படுத்தியுள்ளது. காவிரி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் சில டெல்டா பகுதிகள் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக மாற்றப்படும் என்ற அறிவிப்பை நான் வெளியிட்டேன். அதோடு இல்லாமல் பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்றே, அதாவது அறிவிப்பின் மறுநாளே, அறிவிப்பு தொடர்பாக இயற்றப்படும் சட்டத்திற்கு முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டி மத்திய அரசு கடிதம் ஒன்றை எழுதினேன். மேலும் அதனை மூத்த அமைச்சர் திரு மாண்புமிகு அமைச்சர் டி ஜெயக்குமார் அவர்களின் தலைமையில் ஒரு குழு நேரடியாக டெல்லி சென்று அதனை சம்பந்தப்பட்ட மத்திய அமைச்சருக்கு ஒப்படைக்கப்பட்டது.
போதுமா? பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது எழுதின கடிதம் வந்து முதலமைச்சர் எழுதின கடிதம், அந்த முதலமைச்சர் எழுதின கடிதம், எடப்பாடி எழுதின கடிதம். என் தலைமையில் ஒரு குழு மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு பிரகாஷ் அவர்களுக்கு நேரடியாக போய் கொடுக்கும். எவிடன்ஸ் இருக்கா? அப்போ அடுத்தது கொடுப்பார்.
இது தற்போது உள்ள அரசாங்கம் இங்கே இது சார்ந்த விஷயங்கள் குறித்து கொடுத்திருக்கக்கூடிய பதில் சட்டமன்றத்துல.
இது நோட் பண்ணிட்டீங்களா? அவரே சொல்றா பாருங்க, காவிரி டெல்டா மாவட்டங்கள் வந்து பாதுகாக்கப்பட்ட பகுதின்னு அவரே சொல்றாரு சட்டமன்றத்தில். ம் அதே தான் வந்து ஆக்சுவலாக மூணு மூணு திட்டத்துக்கு, அதாவது வந்து அரியலூர் மைக்கேல்பட்டி, அதே போன்று இது இது சேத்தியாத்தோப்பு கிழக்கு வடச்சேரி, இந்த மூணு வந்து சட்டமன்றத்தில் விவாதத்துக்கு வரும்போது இந்த சுரங்கம் தோண்டுறதுக்கு அப்போ எங்கள் ஆட்சியில் அந்த எடப்பாடியார் கொண்டு வந்த சட்டமே போதுமானது, அதுவே பாதுகாப்புன்னு சொல்லிட்டு அவரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. இப்படி வந்து ஒரு உண்மை நிலை இப்படி இருக்க, ஒரு கோயபல்ஸ் பிரச்சாரம் பண்ணி அதில் வந்து ஒரு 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 என்னன்னா ஒரு குறுகிய எண்ணத்தோட ஒரு ஒரு மலிவான விளம்பரத்தின் மூலம் வந்து இன்னைக்கு திசை திருப்புகின்ற வேலை விவசாயிகள் மத்தியிலும் அதே போன்று பொதுமக்கள் மத்தியில் ஈடுபடாது.
அதானி வந்து முதலமைச்சர்.